அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பங்குனி உத்திரம் எப்போது, முருகனின் அருள் முழுமையாக கிடைக்க, நம் வேண்டுதல்கள் நிறைவேற விரதம் எப்படி கடைபிடிக்க வேண்டும், இந்த ஆறு விஷயங்களை செஞ்சோம் அப்படின்னா முருகனோட அருள் முழுமையா கிடைக்கும். அந்த ஆறு விஷயங்கள் என்ன, விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன, யாரெல்லாம் விரதம் கடைபிடிக்கலாம், விரதம் கடைபிடிப்பதனால் உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போதான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பங்குனி உத்திரம் அப்படின்றது தெய்வ திருமணங்கள் நடக்கிற நாள் அப்படின்றதுனால திருமண தடை இருக்கிறவங்க இந்த நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபடுறது ரொம்பவே நல்லது. திருமண தடை மட்டும் இல்லாம கணவன் மனைவி ஒற்றுமை, ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது வேண்டுதல் இருக்கு, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னாலும் நம்ம இந்த நாள் அன்னைக்கு விரதம் கடைபிடிக்கலாம். இந்த நாளை கல்யாண விரதம், கல்யாண சுந்தரர் விரதம் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. மகாலட்சுமி தாயாரும் ஐயப்பனும் அவதரித்த நாள் இந்த நாள் அப்படின்றதுனால எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி அது நீங்கணும் அப்படின்னா இந்த நாள் அன்னைக்கு தெய்வத்துக்கிட்ட முறையிட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டுதல் பூர்த்தியாகும். பங்குனி உத்திர விரதத்தை யாரு வேணாலும் கடைபிடிக்கலாம். சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். இந்த நாள் அன்னைக்கு பக்தர்கள் எல்லாரும் முருகனுக்கு காவடி எடுக்கிற பழக்கம் இருக்கு. இந்த நாள் அன்னைக்கு திருப்பதியில இருக்கிற புஷ்கரணி அப்படின்ற புனித குளங்கள்ல நீராடணும் அப்படின்னா மறுபிறவி ஏற்படாது அப்படின்னு பத்ம புராணம் சொல்லுது. பங்குனி மாசத்துல வர பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரமும் இணையிற அந்த நாளை தான் பங்குனி உத்திரமா கொண்டாடுறோம். தமிழ் மாசத்துல பன்னெண்டாவது மாசமா கருதப்படுற பங்குனியும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல பன்னெண்டாவது நட்சத்திரமா வர உத்திர நட்சத்திரமும் இணைஞ்சு வர அந்த நாளை தான் நம்ம பங்குனி உத்திர திருநாளா முருகப்பெருமானுக்கு உரிய முக்கிய வழிபாட்டு நாளாவும் நம்ம கொண்டாடிட்டு வரோம். ஆனா இது முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லாம சிவபெருமான், பெருமாள், சுவாமி ஐயப்பன், தர்மசாஸ்தா உள்ளிட்ட எல்லா தெய்வங்களையும் வழிபடுறதுக்கு ஏற்ற நாளா கருதப்படுது. இந்த வருஷம் பங்குனி உத்திரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் பதினோராம் தேதியா இல்ல ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியா அப்படின்ற டவுட் இருக்கு. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, உத்திர நட்சத்திரம் வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் ரெண்டு ஏழுக்கு ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் பதினொன்னாம் தேதி மாலை நாலு பதினொன்னு வரைக்கும் உத்திர நட்சத்திரம் இருக்கு. பௌர்ணமி திதி எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி காலையில நாலு பதிமூணுக்கு ஸ்டார்ட் ஆகி ஏப்ரல் பதிமூணு காலை ஆறு மூணு வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்கு. ஸோ அதனாலதான் இந்த டவுட்டு. உத்திர நட்சத்திரம் ஒரு நாளும் பௌர்ணமி திதி ஒரு நாளும் வரதுனால எந்த நாளை வந்து நம்ம பங்குனி உத்திரமா செலிப்ரேட் பண்ணும் அப்படின்ற டவுட் இருக்கு. பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திர அடிப்படையில கொண்டாடுற ஒரு விரத நாள் அப்படின்றதுனால உத்திர நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் நம்ம பங்குனி உத்திரம் கொண்டாடணும். அதாவது ஏப்ரல் பதினொன்னாம் தேதி. விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த நாள் அன்னைக்கு அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எழுந்து குளிச்சுட்டு வீடெல்லாம் முன்னாடி நாளே நம்ம மாப் பண்ணியிருப்போம். ஸோ மாக்கோலம் போட்டு மாவிலை தோரணம் கட்டிட்டு எல்லார் வீட்லயும் முருகப்பெருமானோட போட்டோ இருக்கும். ஸோ அந்த போட்டோ எடுத்து அழகாக வள்ளி தேவியனோட இருக்கிற போட்டோ எடுத்து தொடச்சு சந்தன குங்குமம் பொட்டு வச்சு செவ்வரளி பூ சாத்தி முருகப்பெருமான அழகா அலங்காரம் பண்ணிக்கலாம். ஒரு மனை எடுத்து மாக்கோலம் போட்டு அதுக்கு மேல சிகப்பு அப்படி இல்லைன்னா பச்சை நிற துணியை விரிச்சு அதுக்கு மேல நம்ம முருகப்பெருமானோட போட்டோ வச்சுக்கணும். வச்சுட்டு உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஷட்கோண கோலம் போட்டு வெற்றிலை தீபம் ஏற்றலாம். இன்கேஸ் முடியல அப்படின்னாலும் ஒரு நெய் தீபமாவது நம்ம முருகப்பெருமானுக்கு முன்னாடி ஏற்றி வழிபடணும். உங்கள் வீட்டில் முருகப்பெருமானோட விக்கிரகம் வேல் இருந்துச்சு அப்படின்னா வேல் வழிபாடு செஞ்சுட்டு வரீங்க அப்படின்னா இந்த நாளான்னைக்கு நம்ம மறக்காம முருகப்பெருமானோட விக்கிரகத்துக்கு அபிஷேகம் செய்யணும், வேலுக்கும் அபிஷேகம் செய்யணும். பால், பன்னீர், பஞ்சாமிரதம், சந்தனம் இந்த மாதிரியான பொருட்கள் வச்சு நம்ம அபிஷேகம் செய்யலாம். எதுவுமே முடியல அப்படின்னாலும் சுத்தமான தண்ணியில கொஞ்சமா மஞ்சள் சேர்த்து அதை வச்சு கூட நம்ம அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செஞ்சுட்டு செவ்வரளி பூ நம்ம சாத்தணும். செவ்வரளி பூ கிடைக்கல அப்படின்னாலும் வாசனை மிகுந்த பூக்கள் கொண்டு கூட நம்ம அலங்காரம் பண்ணலாம். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் நெய்வேத்தியம் வச்சுட்டு கூட பாலில் கல்கண்டு சேர்த்து, அப்படி இல்லைன்னா உங்களால் என்ன நைவேத்தியம் செய்ய முடியுதோ அந்த நைவேத்தியம் வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். முருகப்பெருமானுக்கு உரிய கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் இதை பாராயணம் செய்யறது ரொம்பவே நல்லது. எதுவுமே தெரியல அப்படின்னாலும் ஓம் சரவணபவ அப்படின்ற அந்த மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை நம்ம சொல்லலாம். சொல்லி தீபதூபம் காமிச்சு விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். அன்னைக்கு முழுக்க விரதம் இருந்து சாயந்தரமா சக்கரை பொங்கலோ பால் பாயாசம் உங்களால் என்ன நைவேத்தியம் செய்ய முடியுதோ அந்த நைவேத்தியத்தை செஞ்சு முருகப்பெருமானுக்கு முன்னாடி வச்சு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், திருப்புகழ் உங்களால் என்ன பாராயணம் செய்ய முடியுமோ அதை பாராயணம் செஞ்சு தீபதூபம் காமிச்சு நம்ம விரதத்தை நிறைவு செய்யலாம். விரதத்தை நம்ம வீட்டில் பூஜை முடிச்சுட்டு கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கே கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நம்ம விரதத்தை நிறைவு செய்யறது ரொம்பவே நல்லது. இன்கேஸ் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் வீட்டில் செஞ்ச பிரசாதத்தை முருகப்பெருமானுக்கு படைச்சு அதை கூட நம்ம பிரசாதமாக சாப்பிட்டுட்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். ரெண்டு வேளை கோயிலுக்கு போகிறது ரொம்பவே நல்லது. ரெண்டு வேளை போக முடியல அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது நம்ம முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. நம்ம விரதம் இருக்கிற டைம்ல நம்மளோட கவலையை நினைச்சு புலம்பிக்கிட்டே இருக்காம, முருகா எந்த கவலையா இருந்தாலும் சரி நீயே எனக்கு துணை அப்படின்னு நம்ம நம்ம முருகப்பெருமான் பாத்துக்குவாரு அப்படின்ற அந்த நம்பிக்கையில தான் விரதம் கடைபிடிக்கணும். அந்த மாதிரி நம்பிக்கையோட ஒரு விஷயத்த செய்யும் போது கண்டிப்பா நம்மளுடைய கவலைகள் தீர்வதற்கான ஒரு வழிகளை முருகப்பெருமான் அமைச்சு கொடுப்பாரு. பங்குனி உத்திர நாளன்னைக்கு முக்கியமா இந்த ஆறு விஷயங்களை செய்யறதுனால முருகப்பெருமானோட அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்ல, அது என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் ஆலய தரிசனம். நம்ம பங்குனி உத்திர நாளன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு சிவன் பார்வதி அப்படி இல்லைன்னா முருகப்பெருமான் தெய்வானையோட திருக்கல்யாண உற்சவம் நடக்கும் கோயில்ல, அதுல கலந்துக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி கலந்துக்கிட்டோம் அப்படின்னா செல்வ வளம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை நமக்கு கட்டாயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம தெய்வீக அருள் நமக்கு முழுமையா கிடைக்கும். கோயிலுக்கு போய் நம்ம இறை நாமங்களை ஜெபிக்கிறது கூடுதல் சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அபிஷேகம். பங்குனி உத்திர நாளன்னைக்கு கோயில்ல நடக்கிற அபிஷேகத்துக்கு பால், தேன், தயிர், இந்த மாதிரியான பொருட்கள் நம்ம வாங்கி கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும்போது தெய்வங்களோட மனம் குளிர்ந்து நம்மளுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் அப்படின்றது நம்பிக்கை. தெய்வ அபிஷேகங்கள் செய்யறதுனால கர்மாக்கள் பாவங்கள்ல இருந்தும் விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும் அப்படின்றது ஐதீகம். மூணாவது விஷயம் காவடி சுமக்கிறது. பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு காவடி எடுக்கிறது ரொம்பவே விசேஷமான ஒரு விஷயம். இந்த நாள் அன்னைக்கு வேண்டுதல்கள் வச்சு காவடி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இந்த நாள் அன்னைக்கு காவடி எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி காவடி எடுக்கும்போது முருகப்பெருமானோட பரிபூரண அருளை நம்ம பெற முடியும். தெய்வ சிந்தனையோட பக்தி பாடல்களை பாடிக்கிட்டு தோல்ல காவடியை நம்ம எடுத்துட்டு வரும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற மன சுமைகள் எல்லாத்தையும் நம்ம முருகப்பெருமான் போக்குவாரு அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. அடுத்த விஷயம் விரதம் கடைபிடிக்கிறது. பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு உணவை நம்ம தவிர்த்து விரதம் இருந்து முருகப்பெருமானை நோக்கி மந்திர ஜபம் செய்யறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி தியானம் செய்யறதுனால நம்மளுடைய உடலும் மனமும் தூய்மையாகி நம்ம தெய்வத்தோட நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்திக்க முடியும். அதனாலதான் ஒவ்வொரு விசேஷ நாள் அன்னைக்கும் நம்ம விரதம் இருந்து அந்த நாள் முழுக்க எந்த தெய்வத்துக்காக நம்ம விரதம் இருக்கோமோ அந்த தெய்வ மந்திரங்களை சொல்லும் பொழுது அந்த தெய்வீக தன்மை நமக்கு கிடைக்கும், நம்ம வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான காரணம் அதுதான். இந்த மாதிரி நம்ம விரதம் இருந்து வழிபடும் பொழுது நம்ம தெரிஞ்சோ இல்லை தெரியாமலோ செஞ்ச பாவங்கள் நீங்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. அடுத்த விஷயம் தானம் செய்யறது. எந்த ஒரு விசேஷ நாளா இருந்தாலும் சரி நம்ம தானம் செய்யறது ரொம்பவே நல்லது. இந்த தானம் செய்யும் பொழுது அந்த தானத்துக்கான புண்ணியம் நமக்கு கிடைக்கும். யாருக்கு தானம் செய்யறோமோ அவங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். அவங்க மனதார நம்ம பாராட்டும் பொழுது நமக்கு நல்லதே நடக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. பங்குனி உத்திர நாளான்னைக்கு கோயில்ல நடக்கிற பூஜைக்கு பூ, பழம், தேங்காய், விளக்கு இதெல்லாம் நம்ம வாங்கி கொடுக்கலாம். இறைவனை சரணடைவதை இது குறிக்கும். அது மட்டும் இல்லாம ஏழைகளுக்கு உணவு, உடை, தேவையான பண உதவி இதை கூட நம்ம தானம் பண்ணலாம். இந்த மாதிரி தானம் பண்ணும் பொழுது நம்மளுடைய கெட்ட கர்மாக்கள் குறையும் அப்படின்றது நம்பிக்கை. அடுத்த விஷயம் மந்திர ஜபம். இந்த நாள் அன்னைக்கு மந்திர ஜபங்கள் செய்யறது ரொம்பவே நல்லது. புனித நூல் வாசிக்கிறது, தெய்வீக கதைகளை கேட்கறது புண்ணியமான பலன்களை நமக்கு தரும். அதனாலதான் கோயிலுக்கு போய் அங்க நடக்கிற பூஜைகள்ல நம்ம கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றது. குறிப்பா திருப்பாவை, திருவெம்பாவை, கந்த புராணம் இந்த மாதிரியான தெய்வீக நூல்களை நம்ம படிக்கிறது ரொம்பவே நல்லது. குறிப்பிட்ட எண்ணிக்கையில குறிப்பிட்ட தெய்வத்துக்குரிய மந்திரங்களை நம்ம ஜெபிக்கலாம். முக்கியமான விஷயம், பங்குனி உத்திர நாளன்னைக்கு குலதெய்வத்தை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். மற்ற நாள்ல நம்ம குலதெய்வத்தை வழிபடுறதை விட பங்குனி உத்திர நாளன்னைக்கு வழிபடுறது நல்ல பலன்களை நமக்கு கொடுக்கும். முடிஞ்சா குலதெய்வ கோயிலான காவல் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுற சாஸ்தா ஐயனார் கோயிலுக்கு பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. நிறைய பேர் அதை வழக்கமாவே வச்சுட்டு இருப்பாங்க. இந்த குலதெய்வ வழிபாட்டை கார்த்திகை மாசம் திருக்கார்த்திகையின் போது நம்ம பண்ணலாம். பங்குனி மாசத்துல உத்திர நட்சத்திர நாள் அன்னைக்கும் குலதெய்வ வழிபாடு செய்யறது ரொம்பவே நல்லது. இதுல பங்குனி மாசத்துல உத்திர நட்சத்திர அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கூடுதல் சிறப்பு. இந்த நாள் அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் இட்டு வழிபட்டோம் அப்படின்னா கோடி நன்மை தரும் அப்படின்றது நம்பிக்கை. பங்குனி மாத பௌர்ணமியில் குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போய் தரிசிச்சுட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இதுலயும் குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வச்சு வழிபடுறது கூடுதல் சிறப்பு. வழிபாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் அங்கேயே சமைச்சு பந்தி போட்டு பரிமாறி வீடு திரும்புறது குலதெய்வத்தை திருப்திப்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவங்க வீட்டுல பூஜை அறையில இருக்கிற குலதெய்வத்துக்கு படையலிட்டு வழிபடலாம். பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு விரதம் கடைபிடிக்கிறதுனால உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். திருமண பாக்கியம், நல்ல சந்ததி, கல்வி, செல்வம், தொழில் விருத்தி, அது மட்டும் இல்லாம தெய்வ அருள் நமக்கு கிடைக்கும். பங்குனி உத்திர புராண கதைகள் என்ன அப்படின்றது பார்க்கலாம். பங்குனி உத்திரத்தை ஏன் இவ்வளோ சிறப்பா நம்ம செலிப்ரேட் பண்றோம் அப்படின்ற காரணத்தையும் நம்ம பார்க்கலாம். முருகன் மற்றும் தெய்வானையோட திருமணம் நடைபெற்ற நாள் பங்குனி உத்திரம். முருகன் தன் தந்தையோட சிவபெருமானோட அறிவுரையின்படி தெய்வானையை மணம் முடித்த அந்த நாளை தான் பங்குனி உத்திர நாளா கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாம ராமர் மற்றும் சீதை திருமணம் நடைபெற்ற நாளும் இந்த நாள் தான். பார்வதிய சிவபெருமான் மணம் முடித்த நாளும் இந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு தான். பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு பல தெய்வங்களோட திருமணம் நடைபெற்ற நாள் அப்படின்றதுனால இந்த நாள் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா அமையும். கணவன் மனைவியா இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட ஒற்றுமை வந்து பலப்படும். சிவபெருமான் பார்வதியோட அருள், முருகப்பெருமானோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். அனைவருக்கும் பங்குனி உத்திர திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் சரி கட்டாயம் முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. நம்பிக்கையோட இருக்கிற விரதமா இருந்தாலும் சரி, நம்பிக்கையோட செய்யற பூஜையா இருந்தாலும் சரி, கட்டாயம் அதுக்கான பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ கட்டாயம் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.